தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு மிகச் சிறப்பானதாக அமைய வேண்டும் என்று நாம் அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மாஸ்டர் படம் வர்ற தை பொங்கலுக்கு உலகம் முழுவதும் வெளியாகிறது. இன்று காலையில் தயாரிப்பாளர் வந்து அதிகாரபூர்வமாக எங்ககிட்ட சொல்லி நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுங்க, படம் வந்து தை பொங்கலுக்கு வெளியாகிறது. ஜனவரி பதிமூணாம் தேதி உலகம் முழுவதும் வெளியீடு. இதுவரைக்கும் விஜய் படம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ், தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ்லாம் வந்தது. இந்த படம் முதல் முறையாக ஹிந்திலையும் டப் பண்ணி வடநாட்டிலையும் அத்தனை திரையரங்குகளும் வெளியாக போகுது. ஏன்னா வடநாட்டில் வந்து மூணு நாளைக்கு முன்னாலேயே வந்துட்டு மிகப்பெரிய கொண்டாட்டமாக அத்தனை திரையரங்கு உரிமையாளர்களும் எல்லாம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை இல்லை பெரிய அளவில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்தியா முழுவதும் அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் ஆக போகுது. உலகம் முழுவதும் ஆங்கில சப்டைட்டிலோட எல்லா இடத்துலையும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதனால் வந்து இருந்துட்டு இந்த எட்டு மாதம் பத்து மாதம் கொரோனாவுக்கு அப்புறம் முதல் முறையாக இவ்வளோ பெரிய படம் ரிலீஸ் பண்ணுது. இதுக்கு மிகப்பெரிய காரணம் திரு விஜய் அவர்கள். அவர் வந்து இந்த பத்து மாதமாக இந்த படத்தை வந்து முடிஞ்ச பணத்தை, அதாவது படம் முடியாமல் இருந்து வெயிட் பண்ணுறங்கிறது வேறு, ஆனால் போன மார்ச் மாதமே படம் முடிஞ்சு சென்சாருக்கு ரெடியாக இருந்தது. அந்த படத்தை பத்து மாதமாக திரையரங்குகளில் தான் அந்த படம் கொண்டு வர்றது அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு ஒரே முடிவாக அவர் இருந்து எங்களுக்காக திரையரங்கு உரிமையாளர்களுக்காக மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு உங்களுடைய சேனல்கள் வாயிலாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா தான் வளர்ந்த சினிமா திரையரங்குகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நடிகர் அவர் வந்து நினச்சிருந்தா இந்த படத்தை வந்து தாராளமாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லை, நான் திரையரங்கில் தான் என் படத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறது எங்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் நாங்கள் வந்து அவருக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நாங்கள் செய்கிறோமா நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அதே மாதிரி தயாரிப்பாளர் திரு லலித்குமார் அவர் எடுத்துட்டிங்கன்னா பத்து மாதம் இந்த படத்தினுடைய முதலீடு அவருக்கு வந்து இருந்துட்டு அப்படியே கைக்கு வராமல் இருக்குது. ஏறத்தாழ ஒரு இரநூறு கோடி ரூபா முதலீடு வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து வட்டி ஆகிட்டு இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, திரையரங்கில் தான் கொண்டு வரணும்னு சொல்லி திரு லலித்குமார் அவர்களும் இதே மாதிரி இந்த படத்தை வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதனால் தயாரிப்பாளர் திரு லலித்குமார் அவர்களுக்கும் எங்களது தனிமா Tamil Nadu active producers association, Tamil Nadu active distributor association, Tamil Nadu திரையரங்கு மற்றும் மல்டிப்ளெக்ஸ் அசோசியேஷன் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். திரையரங்குகளை பொறுத்தளவில் வந்து இருந்துட்டு எங்களுடைய கோரிக்கை, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எப்படி டிரான்ஸ்போர்ட்டு கொடுத்துருக்கிற மாதிரி நூறு சதவீத இருக்கை வந்து இந்த லாக்டவுன் முடிஞ்சுன்னு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு அறிவிக்கக்கூடியதில் அறிவிக்கணும்னு சொல்லி எங்களுடைய மூணு அசோசியேஷன் சார்பாகவும் முதலமைச்சருக்கு நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். இந்த பேட்டி வாயிலாக நாங்கள் சொல்கிறது அதுதான். முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள், செய்தி மற்றும் மக்கள் துறை அமைச்சர்கள் இவங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சிட்டோம். பத்து மாதமாக திரையரங்குகள் மூடி வச்சு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியிலிருந்து திரையரங்குகள் நூறு சதவீத இருக்கைகளுக்கு அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா, ஏன்னா இப்போ எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா நல்ல எல்லா தொழிலையுமே வந்து இருந்துட்டு பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. தமிழ் சினிமாவும் அதே மாதிரி அவங்க வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டுனா எங்களுக்கு மிகப்பெரிய சௌகரியமாக இருக்கும். கண்டிப்பாக அரசனுடைய விதிமுறைகள் பிரகாரம் எல்லாமே நாங்கள் இது வரைக்கும் கடைப்பிடிச்சு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனால் எங்களுடைய வேண்டுகோள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த ஜனவரி வரக்கூடிய இந்த லாக்டவுன் முடிஞ்சு வரக்கூடிய இதில் நூறு சதவீதத்துக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய மெயினான வேண்டுகோள்.
ஆனால் இப்போ இந்த பொங்கலுக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதில் திரையரங்குகளுக்கு எத்தனை வருது?
இந்த இப்போ அதிகாரபூர்வமாக வந்திருக்கிறது மாஸ்டர் அவங்க சொல்லிட்டாங்க. ஈஸ்வரன் வந்து அவங்களும் சொல்லியிருக்காங்க. இன்னும் அதிகாரபூர்வமாக அவங்க வந்து விளம்பரம் பண்ணல.
இல்லை, ஜெயம் ரவி நடிக்கிற பூமிங்கிற படம் வந்து ஹாட் ஸ்டாரில் டிஜிட்டலில் ஒளிபரப்பு பண்ணுறதா தகவல் சொல்லியிருக்காங்க.
அவங்களும் கண்டிப்பாக வந்துடும் அவங்களுக்கு. ஆமாம்,
அது தே உரிமையாளருக்கு பாதிக்குங்களா? தியேட்டர் உரிமையாளர்.
இல்லை பாதிக்குங்கிறது அதாவது ஏறத்தாழ பத்து மாசமாக பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கே கிடையாது. படங்கள் பெரிய நடிகருடைய படங்கள் வந்து எந்த படம் ரெடி இல்லை. அப்போ ரெடியாக இருக்கிற படங்களை வந்து திரையரங்குகளுக்கு, ஏன்னா அவங்க வளர்ந்த இடம் இது திரையரங்கு, அவங்கள வளர்த்தி விட்டது திரையரங்கு தான், ரசிகர்கள் தான். இப்போ விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்கள் வந்து பெரிய ஸ்க்ரீனில் படம் பார்க்கணும், ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு கதாநாயகரும் நினைச்சாங்கன்னா தான் இந்த சினிமா பொறுத்தவரை வந்து வாழும். சினிமா திரையரங்குகள் இப்போ எத்தனையோ நடிகர்கள் உருவாக்கி சினிமா திரை தியாகராஜ பாரதிலிருந்து எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இதெல்லாம் வந்திருக்காங்க, நடிகர்கள் சிவாஜி கணேசன் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ரஜினி சார் வந்தார், கமல் சார் வந்தார், இப்போ விஜய் வந்திருக்காங்க, அஜித் வந்திருக்காங்க. எத்தனையோ நடிகர்கள் சூப்பர் ஸ்டார் உருவாக்குனது சினிமா. அப்படிப்பட்ட சினிமாவில் வந்து திரையரங்குகளை பார்த்தோன்னா தான் எல்லாத்துக்கும் ஒரு வெற்றி, ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அதை புரியாமல் இவங்க கதாநாயக நடிகர்கள் வந்து இருந்துட்டு இவங்க ஓடிடிக்கு போனாங்கன்னு சொல்லிட்டுனா நாங்கள் அவங்கள தடுக்க முடியாது. எங்கிட்ட தடுக்கிறதுக்கு எந்த விதமான பலம் கிடையாது. ஆனால் அவங்க நினச்சி பார்க்கணும். இப்போ விஜய் எப்படி நினச்சி பார்த்தாரு? விஜய் வந்து அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த படத்தை வந்து எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்மும் போட்டி போட்டு கேட்டாங்க அவரை. ஆனால் அவர் தெளிவாக இருந்தார், எக்காரணம் கூட நான் கொடுக்க மாட்டேன், நான் என்னை பொறுத்தவரை என்னுடைய படம் திரையரங்கில் தான் வரணும் அப்படின்னு ஒரு சொல்லி. ஸோ இப்போ அந்த மாதிரி எல்லா கதாநாயகன் நினச்சிருந்தா தான் இந்த தொழில் நல்லா இருக்கும். சினிமாவை பொறுத்தவரை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சினிமாவுக்கு எத்தனையோ சோதனைகள் வந்தது. டிவி வந்தது, அதுக்கப்புறம் டேப் வந்தது, அதுக்கப்புறம் சிடி வந்தது, இந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டே ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்திருக்கு. எத்தனை அச்சுறுத்தல் வந்தாலும் திரையரங்குகளை பொறுத்தளவில் நல்ல முறையில் தான் போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். பெரிய நடிகர்களுடைய சப்போர்ட் இருந்துன்னு சொல்லிட்டுனா தான் திரையரங்குகள் வாழும். அதை அவங்க நினச்சி பார்க்கணும். நாங்கள் திருப்பியும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எங்களை பொறுத்தவரை விஜய் மாதிரி இந்த மாதிரி எல்லா நடிகர்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டுனா நிச்சயமாக தமிழ் சினிமா வேறு இடத்துக்கு போய் சேரும். ஏன்னா இன்றைக்கி உலகம் பூரா வந்து இருந்துட்டு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அளவுக்கு மற்ற மொழியில் வந்து இருந்துட்டு இவ்வளவு பெரிய ஸ்டார்கள்லாம் தமிழ் இந்த வேறு இதுலையும் கிடையாது. ஒரு தெலுங்குல இருக்காங்கன்னு சொல்லிட்டுனா தமிழுக்கு ஈக்குவலாக தெலுங்குல நம்ம சொல்லவே முடியாது. தெலுங்குல இருக்கிற ஸ்டார் அவங்க வேறு ஸ்டைல் இருக்காங்க. தமிழ் தான் எல்லா வகையான படங்களும் மிகப்பெரிய வெற்றி படங்கள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் பெரிய அளவில் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த படத்தை பொறுத்தவரை அதுலேயும் ஹிந்தியில் வரும்போது முதல் முறையாக விஜய்க்கு வந்து இருந்துட்டு ஹிந்தியில் வந்து மிகப்பெரிய மார்க்கெட். இந்த மூணு நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தியேட்டர் ஓனர்ஸ் அசோசியேஷன் குரூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா கொண்டாடுறாங்க இந்த படத்தை இந்த மூணு நாள். ஏன்னா முதல் முதல்ல ஹிந்தியில் வரப்போகுது. அதனால வந்து வட இந்தியா முழுவதும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே விஜய் வந்து இந்த படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆனால் தான் நான் அடுத்த படம் ஷூட்டிங்கே போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆக்சுவலாக வந்து இருந்துட்டு அவர் இப்போ வந்து ஷூட்டிங் போக முடியும், ஆனால் இல்லை இந்த படம் திரையில் வந்ததுக்கப்புறம் நான் ஷூட்டிங் போய்க்கிறேன் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ திரையரங்கத்தின் மீது விஜய் வந்து எவ்வளவு பெரிய ஒரு மரியாதையும் அன்பு வச்சிருக்காருங்கிறது எங்களுக்கு உண்மையிலேயே மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்குது. அதனால இந்த ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் சொல்கிறது முக்கியமாக விஜய்க்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி தமிழக முதல்வர் அவர்கள் சினிமாவை பொறுத்தவரை நாங்கள் அவங்க வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எல்லா விதமான கட்டண உயர்வு பண்ணி கொடுத்தாங்க, சர்வீஸ் சார்ஜ் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி தமிழக அரசும் இந்த சினிமா வந்து இந்த பத்து மாதமாக நாங்கள் இருக்கக்கூடிய சிரமத்துக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு நூறு சதவீத இருக்கைக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டுனா நாங்கள் வந்து அரசுக்கு எப்பொழுதும் நன்றியுடையவர்களாக இருப்போம்.
சார் ஜனவரி பதிமூணாங்க சார் ரிலீஸு மாஸ்டர்
நான் இப்போ மற்ற நடிகர்
ஜனவரி பதிமூணு.
ஜனவரி பதிமூணு சார்.
ஆ
நேற்று நைட்டு முதல்வரை போய் சந்திச்சிருக்கிறதா சொல்கிறாங்களே சார் விஜய்.
சார், அது வந்து யூகத்தின் அடிப்படையில் இருக்கிற கேள்வி. முதல்வர் சந்திச்சு என்ன தப்பு? அதாவது இல்லை, அதாவது ஆள் அதாவது எல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னட சினிமாவில் வந்து எல்லா நடிகர்களும் போய் முதல்வர் சந்திக்கிறாங்க.
இல்லை சார், அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கையில் அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிற.
தெலுங்கு சினிமாவில் எல்லா நடிகர்களும் போய் முதல்வர் சந்திக்கிறாங்க. கேரள சினிமாவில் எல்லா நடிகரும் போய் முதல்வர் சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் சினிமாவில் எல்லாரும் சேர்ந்து போய் சந்திச்சிருக்கணும். இப்போ முதல்வர் பொறுத்தவரை சந்திச்சதாக அதிகாரபூர்வமாக அரசு தரப்பில் இருந்தோ விஜய் தரப்பில் இருந்தோ வர இன்னைக்கு காலையில் செய்தி பத்திரிகைகள் மூலமாக தான் நானே படிச்சுக்கிட்டேன். ஆனால் முதல்வரை சந்திச்சிருந்தேன்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. அப்படி சந்திச்சிருந்தாருன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா அவர் மாதிரி வந்து ஒரு சினிமா தியேட்டர் மேலேயோ சினிமா மேலேயும் ஒரு அன்பு வச்சுக்கிட்டு ஒரு மா மாநிலத்தினுடைய முதலமைச்சரை, இந்த மாநிலத்தோட பிரபல்யமான ஒரு நடிகர் அவர், அவர் போய் சந்திக்கிறதுங்கிறது ஒரு நல்ல செய்தி தான். அதனால அதை பற்றி எங்களை பொறுத்தவரை அது உண்மையிலே பரவசமற்ற செய்தி தான். முதலமைச்சரை வந்து விஜய் சந்திச்சிருந்தாருன்னு சொல்லி சொல்லிச்சுன்னு சொல்லிட்டுனா நாங்கள் அதை ரொம்ப வரவேற்கிறோம். இன்னும் சொல்ல போச்சுன்னு சொல்லிட்டுனா எல்லா மாநிலத்திலையும் எல்லா நடிகர்களும், தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா எந்த நடிகர்கள் வந்து அரசாங்கத்தை போய் அணுகிறதோ அரசாங்கத்தில் போய் செய்யாமல் இருக்காங்க. அப்படி விஜய் அணுகியிருந்தாருன்னு சொல்லிட்டுனா உண்மையிலேயே நாங்கள் விஜய் படத்தில் வந்து ரொம்ப பெருமைப்படுறோம்.
ஆனால் இப்போ மற்ற நடிகர்கள் வந்து ஓடிடிக்கு சில நடிகர்கள் முன்ன இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி இது சொல்லுங்க?
இல்லை, அவங்க வந்து ஓடிடிக்கு போகிறது அவங்களுடைய விருப்பம். அது நாங்கள் அதை வந்து வேணான்னு சொல்ல முடியாது. அவங்க ஓடிடி அது எங்களை புறக்கணிச்சிட்டு அவங்க ஓடிடிக்கு போகிறாங்க. அப்போ நாங்களும் எங்களுக்கு ஒரு காலம் வரும்போது நாங்கள் அவங்களை புறக்கணிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
இப்போ இந்த தேட்டர் வந்து ரொம்ப கஷ்ட சூழல், இந்த கொரோனா இதில் ரொம்ப டிமாண்டிங் இதில் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அதுக்காக நிறைய ஆஃபர் கொடுத்து பார்வையாளர்கள் வர்றதுக்கு நிறைய ஒரு வழிமுறைகளை கையாண்டுட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பொங்கல் சமயத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப இதில் வந்து உங்கள் மல்டிப்ளெக்ஸில் இந்த டிக்கெட் கட்டண குறைவுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
கட்டணம் குறையிறதுக்கு இல்லை, கட்டணம் ஏற்கனவே இருந்த கட்டணம் மட்டும்தான். அரசாங்கத்தை பொறுத்தளவில் நாங்கள் வந்து அந்த எட்டு பர்சன்ட் டேக்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணி கேட்டிருக்கோம். ஒருவேளை அந்த எட்டு பர்சன்ட் டேக்ஸ் அதுக்கு ஏன்னா முதலமைச்சர் வந்து கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த எட்டு பர்சன்ட் டேக்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா டிக்கெட் ஒன்றுக்கு பதினஞ்சு ரூபா குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால நிச்சயமாக வந்து கொரோனா காலங்கிறதுனால நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நான் மக்களுடைய மக்கள் தியேட்டருக்கு வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால கட்டணத்தை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணதை பார்க்க வழியா நிச்சயமாக இந்தியாவிலேயே கட்டண குறைவு தமிழ்நாட்டில் தான். பாம்பே டெல்லியில் எடுத்தீங்கன்னா எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா இருக்குது. ஹைதராபாத் திருவனந்தபுரத்தில் ஐநூறுரூவா அறுநூறுவா டிக்கெட் ரேட்டு. இந்தியாவிலேயே நம்ம தமிழக அரசு தான் வந்து கட்டணம் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மிகாமல் இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து அகில இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தியேட்டர் ஸ்டாண்டர்டு தான் பாம்பேல இருக்கு.
மெட்ராஸில் இருக்குது, சாரி பாம்பேயில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட் தியேட்டருக்கு மற்ற ஊர்லாம் ஐநூறுரூவா அறநூறுவா கட்டணம் இருக்குது. தமிழக அரசு மாத்திரம்தான் கட்டணத்தை மிக குறைந்த அளவில் கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. அது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு மக்கள் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலாக இருக்குது. அதனால தமிழ்நாட்டில் மிக குறைந்த கட்டணம்.
இந்த திரையரங்க விவகாரத்தில் உங்களுக்கு வந்து இந்த திரைப்பட நடிகர்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அரசாங்கத்துக்கிட்ட போய் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி
முதல் முதல் தான் நமக்கு தான் சொல்றீங்களே, அவங்க இது வரைக்கும் யாரும் போகலை போகலை. நாங்கள் தான் அரசாங்கத்தை அணுகி அணுகி நாங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தோம். தயாரிப்பாளர் சங்கமும் விநியோக சங்கமும் திரையரங்கு உரிமையாளர் சங்கமும் எங்களுடைய சங்கங்களுடைய மூலமாக தான் நாங்கள் போய் அவங்கள போய் கேட்டுக்கிட்டு இருந்தோம் அரசாங்கத்துக்கிட்ட எல்லாமே. அரசாங்கமும் ஏற்கனவே எங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க நடிகர்களை பொறுத்தளவு வந்து இது வரைக்கும் யாரும் போகலை. இப்போ இன்னைக்கு காலையில் தான் விஜய் போயிருக்காருன்னு நாங்கள் செய்து நாங்களே செய்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் அவர் போனாரா இல்லையாங்கிறது அதிகாரப்பூர்வமான தகவல் வராத போது நாங்கள் அது போனாருங்கிறத சொல்ல முடியாது எங்களால்.
சார், இப்போ திரையரங்குக்கு வராமல் ஓடிடியில் படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களே, வருங்காலத்தில் அவங்களோட படத்தை நீங்கள் திரையரங்கில் புறக்கணிப்பீங்களா இல்லை இது பண்ணுவீங்களா?
அதை பொறுத்தளவு அதான் சொல்லேன், அவங்க எங்களை புறக்கணிச்சாங்கன்னா நாங்கள் அவங்கள புறக்கணிச்சா என்ன தவறு?
சார் நீங்கள்.
அவங்க எங்களை புறக்கணிச்சிட்டு ஓடிடிக்கு போகிறாங்க, நாங்கள் அவங்கள புறக்கணிச்சுக்கிறதுல என்ன தவறு? அது நாங்கள் வந்து எங்களுடைய சங்கத்தினுடைய தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் திரையரங்கு மூணு பேர் சேர்ந்து தான் அதை பற்றி நாங்கள் முடிவெடுப்போம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா வரும் காலத்தில்?
ஆ.
அது சொல்ல முடியாதுல்ல.